நீதிமொழிகள் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஒருவனும் தொடராதிருந்தும் துன்மார்க்கர் ஓடி போகிறார்கள் நீதிமான்களோ சிங்கத்தை போலே தைரியமாயிருக்கிறார்கள் தேசத்தின் பாவத்தின் நிமித்தம் அதன் அதிகாரிகள் அநேகராயிருக்கிறார்கள் புத்தியும் அறிவுமுள்ள மனுஷனாலோ அதன் நர்சீர் நீடித்திருக்கும் ஏழைகளை ஒடுக்குகிற தரித்திரன் ஆகாரம் விளையாதபடி வெள்ளமாய் அடித்துக் கொண்டு போகிற மழையை போல் இருக்கிறான் வேத பிரமாணத்தை விட்டு விலகுகிறவர்கள் துன்மார்க்கரை புகழுகிறார்கள் வேத பிரமாணத்தை கைக்கொள்ளுகிறவர்களோ கொள்ளுகிறவர்களோ போராடுகிறார்கள் துஷ்டர் நியாயத்தை அறியார்கள் கர்த்தரை தேடுகிறவர்களோ சகலத்தையும் அறிவார்கள் இரு வழியில் நடக்கிற திரியாவரக்காரன் ஐஸ்வர்யானாயிருந்தாலும் நேர்மையாய் நடக்கிற தரித்திரன் அவனிலும் வாசி வேத பிரமாணத்தை கைக்கொள்ளுகிறவன் கொள்ளுகிறவன் விவேகமுள்ள புத்திரன் போஜன பிரியருக்கு தோழனாயிருக்கிறவனோ தன் தகவனை அவமானப்படுத்துகிறான் அநியாய வட்டியினாலும் ஆதாயத்தினாலும் தன் ஆஸ்தியை பெருக பண்ணுகிறவன் தரித்திரர் பேரில் இறங்குகிறவனுக்காக அதை சேகரிக்கிறான் வேதத்தை கேளாதபடி தன் செவியை விளக்குகிறவனுடைய ஜபமும் அருவருப்பானது உத்தமர்களை மோசப்படுத்தி பொல்லாத வழியிலே நடக்கிறவன் தான் வெட்டின குழியில் தானே விழுவான் உத்தமர்களோ நன்மையை சுகந்தரிப்பார்கள் ஐஸ்வர்யவான் தன் பார்வைக்கு ஞானவான் புத்தியுள்ள தரித்திரனோ அவனை பரிசோதிக்கிறான் நீதிமான்கள் களி கூறும் மகா கொண்டாட்டம் உண்டாகும் துன்மார்க்கர் எழும்பும் மனுஷர் மறைந்து கொள்ளுகிறார்கள் தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான் தன் இருதயத்தை கடினப்படுத்துகிறவனோ தீங்கில் விழுவான் ஏழை ஜனங்களை ஆளும் துஷ்ட அதிகாரி கெர்ஜிக்கும் சிங்கத்துக்கும் அலைந்து திரிகிற கரடிக்கும் ஒப்பாயிருக்கிறான் பிரபு புத்தியினாயிருந்தால் அவன் செய்யும் இடுக்கன் மிகுதி பொருளாசியை வெறுக்கிறவன் தீர்க்காயிசை பெறுவான் இரத்தப்பழிக்காக ஒடுக்கப்பட்டவன் குழியில் ஒலிக்க ஓடி வந்தால் அவனை ஆதரிக்க வேண்டாம் உத்தமனாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான் மாறுபாடான இருவழியில் நடக்கிறவனோ அவற்றில் ஒன்றிலே விழுவான் தன் நிலத்தை பயிரிடுகிறவன் ஆகாரத்தால் திருப்தியாவான் வீணரை பின்பற்றுகிறவனோ வறுமையால் நிறைந்திருப்பான் உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் ஐஸ்வர்யமானாகிறதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான் முகதாட்சன்யம் நல்லதல்ல முகதாச்சன்யம் உள்ளவன் ஒரு துண்டு அப்பத்துக்காக அநியாயம் செய்வான் வன்கண்ணன் செல்வனாகிறதற்கு பதறுகிறான் வறுமை தனக்கு வரும் என்று அறியாதிருக்கிறான் தன் நாவினால் முகஸ்துதி பேசுகிறவனை பார்க்கிலும் கடிந்து கொள்ளுகிறவன் முடிவில் அங்கீகாரம் பெறுவான் தன் தகப்பனையும் தன் தாயையும் கொள்ளையிட்டு அது துரோகமல்ல என்பவன் பால் கடிக்கிற மனுஷனுக்கு தோழன் பெருநெஞ்சன் வழக்கை கொழுவுகிறான் கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன் ஞானமாய் நடக்கிறவனோ ரட்சிக்கப்படுவான் தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சியடையான் தன் கண்களை ஏழைகளுக்கு விளக்குகிறவனுக்கோ அநேக சாபங்கள் வரும் துன்மார்க்கர் எழும்பும் போது மனுஷர் மறைந்து கொள்ளுகிறார்கள் அவர்கள் அழியும் போதோ நீதிமான்கள் பெருகுகிறார்கள் ஆமேன்